ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அன்றைக்கி நான் வச்ச செடி வச்சல பாவக்காய் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்களேன். இங்கே ஒன்று இருக்கா, இங்கே பாருங்க, இங்கே ஒரு பாவக்காய், இங்கே ஒரு பாவக்காய், இதுலேயே ரெண்டு பாவக்காய் இருக்குது பாருங்க. கீழே ஒன்று, மேலே ஒன்று, ரெண்டு. இங்கே இருங்க, பிஞ்சு வச்சிருக்கு, நிறையா பிஞ்சு வச்சிருக்கு பாவக்காய். அடுத்து பாருங்க கொய்யாக்காய். கொய்யாக்காய் செடி நான் அன்றைக்கி வச்சேன்ல கொய்யாக்காய் செடி, இங்கே பாருங்க ஒரு பிஞ்சு, இங்கே ஒரு பிஞ்சு. அப்புறம் இதெல்லாம் பாருங்க ஒரு பிஞ்சு விடுது, இந்த இங்கே ஒரு பூ விடுது. நிறைய கொய்யாக்காய் செடி. பாருங்க மிளகு செடி பாருங்கள். மிளகு செடி வந்து இது வந்து அந்த காய் வந்து அதிலே வந்தது. இப்போ வந்து இலை துளுத்து வந்துடுச்சு பாருங்கள். சூப்பராக வருது. உரம் போட்டு சூப்பராக வளர்த்துட்ருக்கேன். ரோஜா செடியில் பாருங்கள் எவ்வளோ மொக்கு விட்டுருச்சுன்ட்டு, பூ பூத்துருச்சு. இதில் வந்து ஒரு துளசி செடி தானாகவே வருது பாருங்கள். இதுலேயே நிறைய மொக்கெல்லாம் வச்சுருக்குது, மருந்து போட்டு விட்ருக்குறேன். இது என்னன்னு தெரியுதா? பெரண்டை. பெரண்டை வளருது பாருங்கள். முல்லை செடி எவ்வளோ அழகாக துளுத்து வருது பார்த்தீங்களா? இப்போ சீசன் இல்லை, அதனால் பூ துளுத்துக்கிட்டு இருக்கு. சீசன் வந்தால் பூ வைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செடி வச்சு வளர்த்து வீட்லேயே எல்லா காய்கறியும் போடுங்க. நான் இன்னும் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்து நட்டு வைக்கலான் இருக்கேன். வீடியோ போடுறேன், வாங்கிட்டு வந்து என்னென்ன காய்கறி போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.